இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் அப்புறம் lunch box recipe என்னங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் 2 கிளாஸ் அளவு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி கொஞ்சம் குண்டு குண்டாக பெருசு பெருசாக இருக்கும். 2 கிளாஸ் இட்லி அரிசிக்கு அரை கிளாஸுக்கும் கம்மியாக தான் உளுந்து எடுத்திருக்கேன். நம்ம இன்றைக்கி வெந்தயமும் சேர்க்க போகிறோம், அதனால் 2 ஸ்பூன் அளவு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஏன்னா வெந்தயம் சேர்த்துருக்கனால ஊறுறதுக்கு வந்து நம்மளுக்கு டைம் ஆகும். இப்போ ஒரு 5 மணி நேரம் கழித்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். சூப்பராக ஊறிடுச்சு. வெந்தயம்லாம் பார்த்திங்கன்னா வெந்தயம் கையில் நசுக்கிற அளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. நசுக்குனாலே சூப்பராக நசுங்குது. நான் இன்றைக்கி 2 கிளாஸ் தான் போட்டிருக்கேங்கிறனால மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சம் திக்கானதாக அரைச்சி எடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம வந்து பாகெல்லாம் ஊற்றி இனிப்பு பணியாரம் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து அது நம்மளுக்கு சூப்பராக வரும். இதில் வந்து 2 ஸ்பூனில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸுக்கு 1 ஸ்பூன் உப்புங்கிற கணக்கில் 2 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கோம். அதனால் 2 ஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த மாதிரி நான் திக்காகவே கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதை மூடிட்டு நம்ம அப்படியே விட்டுறலாம் நைட்டு ஃபுல்லாக. இப்போ காலையில் நம்மளுக்கு வந்து சூப்பராக பொங்கி வந்துருச்சு, நல்லா பபுள்ஸ்லாம் வந்து. இப்போ நம்ம தனியாக ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு எல்லாமே வேணாம் அப்படியே. இதில் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பெரிய தட்டில் இருக்கிறது எல்லாமே. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கடுகு தாளிச்சிக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம வெட்டி எடுத்தோம் இல்லையா, பொடியாக வெட்டி எடுத்த அந்த ஒரு வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே நான் வந்து கருவேப்பிலையை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வந்து வதக்கிக்கலாம். இதை வந்து ரொம்ப வதக்க வேணாம், ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ வதக்கி எடுத்த எல்லாத்தையும், சாரிங்க அந்த வீடியோ கிளிப்பு வந்து கட் ஆயிடுச்சு. நான் வெட்டி காமிச்சேன் இல்லையா, கேரட்டு, தேங்காய், கொத்தமல்லி அது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். கூடவே நம்ம வதக்குன கருவேப்பிலை, வெங்காயம் அதுவும் சேர்த்துருக்கேன். கூடவே தண்ணி மாத்திரம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கிக்கலாம், ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இந்த சைடு நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். சட்னிக்கு வந்து நான் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 10 வந்து சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம். இதை கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். இது வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 20லேருந்து 30 பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். இது பொடி பல்லாக இருக்குது பூண்டு. கூடவே காரத்துக்கு வந்து நான் 3 வந்து காஷ்மீரி மிளகாயும் ஒன்றே ஒன்று நம்ம எப்பவும் சேர்க்குற காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துட்டு உப்பு சேர்த்து இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம பணியாரக்கல்லை சூடு பண்ணி பணியாரம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பணியாரக்கல்லை நான் வந்து நெய் தடவுறேன். நீங்கள் நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் பணியாரத்தை ஊற்றிடலாம். பணியாரம் ஊற்றையில் எப்போவுமே ஒரு முக்கால் குழிக்கு ஊற்றுங்க, ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம். அப்போ தான் நமக்கு வெந்து வரையில் கரெக்டாக இருக்கும்.
இப்போ மூடி போட்டு கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு சூப்பராக வெந்து வரும். இந்த சைடு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நம்மளுக்கு சட்னிக்கு வந்து ஆறிடுச்சு. சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், திக்காக தான் இருக்கணும். நம்ம வதக்கி தான் அரைச்சோம், இருந்தாலும் நம்ம வந்து இதை தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு, ஏன்னா நம்மளுக்கு வந்து மிளகாயும் சேர்த்துருக்கோம், அதே நேரம் பூண்டு நிறையா சேர்த்துருக்கோம் இல்லையா. பூண்டுலேயே வந்து ஒரு காரத்தன்மை, ஒரு காட்டம் அதிகமாக இருக்கும். அதில் அப்படியே சாப்பிடாம கொஞ்சம் வதக்கி கொஞ்சம் நல்லா சுண்டை விட்டு சாப்பிடையில இன்னும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பச்சையாக இருக்கும் காரம், அதனால் கொஞ்சம் நான் வந்து வதக்கிக்கிறேன் இதை. இப்போ எங்கிட்ட நம்ம பணியாரம் வந்து திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு லைட்டாக கொஞ்சம் மேலே வந்து எண்ணெயும் தடவிக்கலாம். இங்கிட்டு பார்த்தா நம்ம சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இதை ஆஃப் பண்ணியாச்சு. உங்கள்கிட்ட பணியார கல் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இதையே வந்து சின்னதாக மினியாக ஊத்தப்பம் மாதிரியும் ஊற்றலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். மாவு எல்லாம் ஒன்று தான், பட் அது வந்து நம்ம பணியார கல் இருந்தால் அதில் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி நம்ம இந்த மாதிரி ஊத்தப்பம் மாதிரியும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பணியாரம் வந்து ரெண்டு சைடும் சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய கார பணியாரம். சாஃப்டாக வந்திருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா இது திருப்பி போட்டு கொஞ்சம் வேக வச்சிடலாம். ஏன்னா நம்ம ஊத்தப்பமாக திக்காக போட்டிருக்கனால நம்மளுக்கு ஊத்தப்பமும் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. நம்ம அரைச்ச பூண்டு சட்னியோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாதத்துக்கு தாளிச்சிக்கலாம். சாதத்துக்கு வந்து நான் எண்ணெய் சேர்க்குறேன் ஒரு கடாயில். சாதம் ஏற்கனவே உப்பும் எண்ணெயும் சேர்த்து வேக வச்சு ஆற வச்சுருக்கேன்னா பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்க்குறேன். ரெண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நான் வெட்டி வச்சுருக்கேன் நீல வாக்கில் ஸ்லைஸாக, அதை சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு உப்பை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த அளவு கலர் மாறினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூளும் இது வந்து ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் தூளும் சேர்க்குறேன். இந்த சாம்பார் தூள் வந்து அந்த எண்ணெய் வெங்காயத்தோட கொஞ்சம் நேரம் நல்லா அப்படியே வதங்கட்டும். அப்படியே வதக்கி விட்டு சிம்மில் விட்டுருங்க. இப்போ பாருங்கள் சூப்பராக வெந்துட்டுருக்கு. நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. சாதத்தில் நான் ஏற்கனவே உப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த சாதமும் ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவி நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதில் வந்து நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்க்குறேன். நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்கலை இல்லையா, அதனால கொஞ்சம் வந்து எலுமிச்சம்பழம் வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம், கொஞ்சம் ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காண்டி. அப்போ தான் நம்மளுக்கு ஈவனாக இருக்கும், எல்லா டேஸ்ட்டும் பேலன்ஸ் ஆகும். அவ்வளோதான், நம்ம சூப்பரான வெங்காய சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நம்மளுடைய orange spoon channels வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோஸ்க்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி இதே மாதிரி நம்மளுடைய சேனல்ஸில் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் lunch box வீடியோஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும்.
அவ்வளோதான். இதான் நம்மளோட இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. கார பணியாரமும் பூண்டு சட்னியும். நான் மத்தியானத்துக்கு சாதம் பண்ணோம் இல்லையா, வெங்காய சாதம், அதுக்கு நம்ம சைட் டிஷ் எதுவுமே பண்ணல. அதுக்காண்டி நான் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். தயிரில் இது வந்து பார்த்திங்கன்னா காரா பூந்தி வந்து தயிரில் சேர்த்து சாப்பிடல சூப்பராக இருக்கும். இது அந்த வெங்காய சாதத்துக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். தயிரில் காரா பூந்தியை போட்டு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் உப்பு எதுவும் சேர்க்கல, நீங்கள் வேணால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. நம்ம பண்ண வெங்காய சாதம் சூப்பராக இருக்கும். சாம்பார் பொடி போட்டு செஞ்சு பாருங்கள். கூடவே நம்ம பண்ண பூந்தி ரைத்தா. இன்றைக்கி பழம்னு பார்த்திங்கன்னா நான் வந்து பப்பாளி பழம் தான் எடுத்திருக்கேன். கூடவே வெள்ளரிக்காய். இதுதாங்க இன்றைக்கி நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் அண்டு lunch பாக்ஸோடைய ரெசிபீஸ்.